வசனங்களை வாசித்து நாம் ஜெபித்து நிறைவு செய்யலாம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். Praise God. இந்த உலகம் எப்போ நம்மளை இவங்க என்னுடையவங்கன்னு எப்போ சொல்லும் தெரியுமா? உங்கள்கிட்ட பணம் நல்லா நிறையா இருக்கும்போது, நீங்கள் நல்ல வாய்ப்பு வசதியோடு இருந்தால், ஒரு மேலான இடத்துல இருந்தால், இந்த உலகம் உங்களை பார்த்து சொல்லும் நீங்கள் என்னுடையவர்கள்னு. ஆனால் நம்முடைய தேவன் ஸ்பெஷலானவர். ஒன்றுமே உங்கள்கிட்ட இல்லாத போது உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ என்னுடையவன். அப்படின்னா அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த உலகம் எல்லாம் இருக்கும்போது என்னுடையவன் சொல்லுதில்ல, தேவன் ஒண்ணுமே இல்லாதப்போ உங்களை என்னையும் பார்த்து நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கிறது. அடுத்து சிலர் சொல்லுவாங்க, இவங்க என்னுடையவங்கன்னு என்ன பண்ணுவாங்க, அட்ரஸ் பண்ணுவாங்க. Praise God. ஒரு சின்ன பிள்ளை, நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம், எசேக்கியேல் 16 எப்படி கிடந்தது. ஆண்டவர் தன்னுடைய வஸ்திரத்தை அந்த பிள்ளைக்கு போட்டு, வேற ஒண்ணுமே இப்ப அந்த பிள்ளைகிட்ட இல்லை, கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த வஸ்திரத்தை மட்டும் போட்டு ஒரு உடன்படிக்கையை பண்ணிட்டு அவர் சொல்றாரு, நீ என்னுடையவள் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கட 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 கடன்னு அவளுக்கு ட்ரெஸ் என்ன, அவளுக்கு சாப்பாடு என்ன, அவளுக்கு அணிகலன்கள் என்ன, எங்க சுத்தி வளைச்சாலும் ஆண்டவர் இந்த மூணுல ரொம்ப வைராக்கியமா இருக்கிறாரு. ஆமா, உங்களுடைய சாப்பாடுலாம் வேற லெவல்ல என்ன செய்யும், உங்களுடைய டைனிங் டேபிள்லாம் என்ன செய்யும், மாறும். Praise God, ஹalleluya. உங்களுடைய டைனிங் டேபிளில் நீங்கள் வைக்கிற பாத்திரங்கள்லாம் மறுரூபமாகும். அந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கிற சாப்பாடெல்லாம் மறுரூபமாகும். Praise God. உலகத்தில் இருக்கிற பணத்தை பார்க்கிலும் என் தேவன் பெரியவர். Praise God, ஹalleluya. அடுத்து இன்னொரு வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். அதுல 43:12, நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். Praise God. அறிவித்து நம்மை ரட்சித்து விளங்க பண்ணினாராம். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள். நீங்க நல்லா இருந்தா அவர்தான் தேவன், நம்ம ஆராதிக்கிற அவர்தான் தேவன் என்பதை புறஜாதியார் அறிந்து கொள்வார்கள். Praise God. ஒரு கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனா நீங்க தான் துண்டா தெரியணும், குண்டா தெரியப்பட துண்டா தெரியணும். Praise God. அப்படி ஒரு போட்டோ எடுக்கிறாங்களா, நம்ம போட்டோ அப்படி அப்படி தனியா தெரியும். யார் யா இவங்க, உலகமும் போட்டுட்டு வரும். நான் ஒன்று சீரியஸா சொல்றேங்க, உலகத்திட்ட இல்லாத நம்மள்ட்ட ஒன்று இருக்குங்க.
ஒரு பக்கம் நம்மள்ட்ட இல்லாதது உலகத்திட்ட இருக்கு. Praise God. ரெண்டும் இருக்கணும் வரக்கூடிய நாட்கள்ல. நம்மள்ட்ட வந்து ஆண்டவர் கொடுத்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? அந்த முகக்கலை நம்மள்ட்ட என்ன செய்யுது இருக்குது, மகிமையா இருக்கும். அவங்கள்ட்ட நகைகள் இருக்கும், நல்ல ட்ரெஸ் இருக்கும், பவுடர் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா உள்ள இருந்து அந்த சந்தோஷம் வராது. ஆனா உங்களுக்குள்ள எனக்குள்ளேயும் அந்த உள்ள இருந்து வர்ற ஒரு மகிமை, ஒரு மகிமை வரக்கூடிய நாட்களிலே உங்களுடைய முகத்துல எந்தவித சோர்வும் இல்லாத அளவு, எந்தவித கவலையும் தெரியாத அளவுல ஒரு மிகப்பெரிய பிரகாசத்தை கொடுக்கிறார். இந்த பிரகாசமே தேவனை அடையாளம் காண்பித்து கொடுக்கும். நீங்க ரெண்டு விதத்திலையும் பிரகாசமா என்ன பண்ணுவீங்க? ஏசாயா 43 18-19 வாசிங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். பைபிள்ல ரொம்ப நம்ம ஜீரணிக்க முடியாத வார்த்தை என்னது அப்படின்னா, அந்த இப்பொழுதே, அந்த இன்றைக்கே. எப்பவாவது நடக்கும்யா அப்படின்னா கூட கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம். இன்றைக்கே, இப்பொழுதே, என்ன தைரியம் பாருங்களேன் அவருக்கு.
ஆமென்.
அப்ப அவர் மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கல, அவர் மேல நம்பிக்கை வச்சு சொல்றாரு, டேய் நான் உன்னை உயர்த்துறது அது இன்றைக்கே, அது இப்பொழுதே. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும்.
ஆமென்.
உங்களுடைய பிசினஸ்ல ஒரு மாற்றத்துக்கு இன்னைக்கே ஆண்டவர் சில காரியத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு இன்றைக்கே. நம்ம இந்த நாளைக்குங்கிற இடத்துக்கு என்ன பண்ணக்கூடாது? Praise God. ரொம்ப பிடிச்ச வார்த்தை. என்ன செய்யறாருங்கிற ரெண்டாவது, எப்போ செய்வார்னா இப்பவே செய்வேங்கிறாரு. Praise God. இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள உண்டாகிறதா? Praise God. Thank you, thank you. God bless you. அப்போ இன்றைக்கே ஆண்டவர் என்ன பண்றாரு? Praise God. அடுத்து பாருங்க, முந்தினவைகளை பூர்வமானவைகளை. நான் இதை வச்சு முன்னாடி எப்படி பிரசங்கம் பண்ணியிருக்கேன்னா, நீங்க எப்போ முந்தினதை நினைக்காம பூர்வமானதை சிந்திக்காம இருக்கீங்களோ அப்போ புதுசு வரும் அப்படிங்கிறேன். ஆண்டவர் இல்லடா டயலாக்கை மாத்துடா அப்படிங்கிறாரு. அன்னைக்கு ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்போ இந்த வசனத்தை வச்சு நான் பேசினேன்னா உங்களை நான் வந்து கண்டிஷன் போடணும். நீங்க முந்தினதை நினைக்காதீங்க, பூர்வமானதை சிந்திக்காதீங்க, அப்போ ஆண்டவர் புதுசா உங்களுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு உங்களை நான் டிபெண்ட் பண்ணி பேசணும். ஆனா ஆண்டவர் இன்னொரு வசனத்தை காமிச்சு கொடுத்து அவர் சொல்ற காரியம் ரொம்ப பிடித்த காரியம் பாருங்களேன். இதே விஷயத்தை அப்படியே மாத்தி சொல்றாரு. ஏசாயா 65ஆம் அதிகாரம், அதுல வாசிங்க, 7 வாசிங்க.
இதோ நான் புதிய வானத்தையும்
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
இது எப்படி இருக்கு தெரியுமா? அவர் ஒன்ன செய்வாராம், நீங்க அந்த பழசெல்லாம் மறந்துடுவீங்களாம்.
நீங்க எந்த வசனத்துக்குனாலும் வரலாம். நீங்க ஏசாயா 43க்குனாலும் போகலாம், இல்லை ஏசாயா 65க்கு வரலாம். நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே நான் உங்கள்கிட்டே வந்துருந்தேன், நீங்க எனக்கானதை சிருஷ்டித்து கொடுத்து கொண்டே இரும். நான் அதை பார்க்க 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 என்னுடைய முந்தின காரியங்களை எல்லாம் நான் நினைக்க மாட்டேன். நான் இன்னைக்கு இதை தான் மெயின் பாயிண்டாக வைக்கிறேன் இந்த வாக்குத்தத்த ஆராதனையில். நேற்றை காலையில் நாங்கள் பேசிக்கிட்டோம், நாங்கள் 3 பேர் உட்கார்ந்துருந்தோம். அப்போ நான் பேசினதை இப்போ சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் பேசினா நிறைய விஷயங்களுக்கு டைம் ஆயிற்று. ஒரு பாட்டு அடிக்கடி பாடுவோம் தெரியுமா? அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமற் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் கூறுவேன்.
களி
எல்லாமே எதிராக நடந்தாலும், சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும், எல்லாமே
எதிராக இருந்தாலும்,
சூழ்நிலைகள் தோல்வி போல
தெரிந்தாலும்,
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் கூறுவேன்.
களி
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் கூறுவேன்.
களி
அத்திமரம் துளிர் விடாமல்
போனாலும்,
திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் கூறுவேன்.
களி
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள்
களி கூறுவேன்.
நம்ம எப்படி பழக்குவிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா, அத்திமரம் இருக்கு, அதுல பழம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, என் சந்தோஷத்துக்கு குறையே. திராட்சை செடியில பழம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆட்டுத்தொழுவுல ஆடு இல்லைன்னாலும் பரவாயில்ல. இப்படி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த அஸ்திபாரத்துல ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? நான் எந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா அத்திமரமே இல்லைன்னாலும் பரவாயில்லையா, அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். என்ன அத்திமரம், சரி அத்திமரத்துல பழம் இருக்கணும், இல்லாம போனா அத்திமரமே இல்லாம போனாலும் ஈசா என்னும் அடிமரம் எனக்கு போதுங்கிற இடத்துல என்ன பண்றோம், இருக்கிறோம். ஆனா இதுல ஒரு கேள்வி வருது, இப்ப இப்படி இருக்கிறது உண்மையிலே 100க்கு 100 கரெக்டு தானா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. நம்ம ஏதோ நம்மளை கடினப்படுத்திக்கிட்டு தான் என்ன பண்றோம். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய காரியத்தை உடைக்கிறாரு. இந்த நம்ம கடினப்பட்டு ஆராதிக்கிறோம் பாத்தீங்களா, இந்த கடினப்பட்டு எதையோ ஒன்று செய்யறோம் பாத்தீங்களா, இதுல இருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். இப்ப பாருங்களேன், ஆபிரகாமுக்கு பிள்ளை செல்வம் இல்லை, பிள்ளை வேணும் பிள்ளை வேணும் பிள்ளைன்னு எத்தனை வயசுல இருந்து வெயிட் பண்றாரோ தெரில. ஆனா ஆண்டவர் அழைச்சி 75 வயசுல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஆராதிக்கிறாருன்னா ஆராதிக்கிறாரு. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்க, நம்பிக்கை வைத்திருக்கிறார். ஆனா வித்தியாசத்தை பாருங்க, இவர் இப்போ ஆண்டவர் ஆராதிச்சதுக்கும் ஈசாக்கை பார்த்துட்டு ஆராதிக்கிறதுக்கும் எப்படி இருக்கும்? Praise God. எப்படி இருக்குங்க? செமையா இருக்குங்க. இன்னைக்கு ஆபிரகாம் ஈசாக்கு இல்லாத போது ஆராதிச்சாருனாலும் ஒரு பக்கம் உண்மையா ஆராதிக்கிற மாதிரி தான், ஆனால் ஒரு கொஞ்சம் மனசுல ஒரு கடினத்தோட தான் அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டே தானே இருக்கும். சே பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, ஹல்லேலூயா அப்படியே ஆராதிப்பாரு. டக்குன்னு ஒரு எண்ணம் வரும், பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை. ஆனா ஈசாக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆராதனையில எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் என்ன செய்யாது, முழுசும் அப்படியே ஆராதிப்பார். இப்போ நான் பிரகாஷ்ட கேட்குறேன், அவன் கையில் அந்த ஒரு மாதிரி இருந்துச்சு, அது இல்லைனாலும் ஆராதிக்கத்தான் போறான், இருந்தாலும் ஆராதிக்கத்தான் போறான். ஆனா அது போயிட்டுன்னொடனே நமக்கு எப்படி சந்தோஷம் வருது, அடிவயத்துல இருந்து ஒரு சந்தோஷம். அது மாதிரி அனிதா சிஸ்டர் அந்த அலர்ஜி இருந்தாலும் ஆராதிக்கத்தான் போறாங்க, இல்லைன்னாலும் ஆராதிக்கத்தான் போறாங்க. ஆனா அது போன உடனே இப்போ ஒரு முருகன் இருக்காங்க, காரு இருந்தாலும் சரி இல்லைன்னா ஆராதிக்கத்தான் போறாங்க. ஆனா இப்போ ஒரு கார்ல வரும்போது நமக்கே ஒரு நல்லா இருக்குல்ல. Praise God. தெய்வ பிள்ளைகளே, அதுல ஒரு வசனம் அழகாக எழுதியிருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்கு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு 18, நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூறுங்கள்.
நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களிகூர்.
கையை தட்டுங்களேன். ஆண்டவர் உங்களுக்கானவைகளை அவர் சிருஷ்டிக்கிறார், நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நீங்க இனிமே முந்தினதை என்ன பண்ண மாட்டீங்க. Praise God. ஆண்டவர் உங்களுக்கான ஐஸ்வர்யத்தை சிருஷ்டிக்கிறார். உங்களுக்கு தேவையான வஸ்திரங்களை, உங்களுக்கு தேவையான சாப்பாட்டை, உங்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை, ஜீவனை அவர் சிருஷ்டித்து கொடுக்கிறார். Praise God. எழுந்து நிற்கலாமா? எழுந்து நிற்கலாம். ஸோ நாம முந்தினதெல்லாம் நினைக்கலன்னா ஆண்டவர் புதுசை செய்வார். இல்லை இல்லை, அவர் புதுசை செய்யறதுனால நீங்க முந்தினதை நினைக்க மாட்டீங்க. அவர் சிருஷ்டிக்கிறதுனால நீங்கள் முந்தினவைகளை மறந்து போவீர்கள்.
யோசேப்பை தேவன் உயர்த்தினார். அவன் தன் தகப்பன் குடும்பத்தையும் தன் வருத்தங்கள் யாவையும் அவர் மறந்து போனார். அதெல்லாம் மறந்து போனதுக்கப்புறம் ஆண்டவர் உயர்த்தலை. ஆண்டவர் உயர்த்தினதுக்கு அப்புறம் அவர் அதை எல்லாம் மறந்து போனார். Thank you Jesus. ஒன்னே ஒன்று, சிருஷ்டிக்கப்படுவதற்கு ஆவியானவர் நம்மில் அசைவாடணும். ஏன்னா ஆதியிலே வானத்தையும் பூமியும் தேவன் சிருஷ்டிக்கும் போது பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருள் நிறைந்ததுமாய் இருந்தது. ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டானது. ஐஸ்வர்யம் உண்டாக கடவுது என்கிறார். ஐஸ்வர்யம் உண்டாகிறது. ஆரோக்கியம் உண்டாகிறது. புதிய காரியங்கள் உண்டாகிறது. புதிய வானம் உண்டாகிறது. புதிய பூமி உண்டாகிறது. Praise God. Hallelujah. எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தபோது எகிப்து தேசம் முழுவதும் இருள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த கோசேன் அது வெளிச்சமாய் இருந்தது. உங்களுடைய வாழ்க்கை இந்த பூமிக்கு அப்பாற்பட்டதாய் மாறுகிறது. இருக்கிறது இந்த பூமியில தான், ஆனால் பூமிக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு ஒரு புதிய வானத்தையும் ஒரு புதிய பூமியையும் உங்களுக்கென்று, உங்களுடைய குடும்பத்துக்கென்று, நம்முடைய சபைக்கென்று ஆண்டவர் சிருஷ்டித்து அதை நம் மீது வைத்து அவர் அனுப்புகிறார். இது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போதைக்கு ஒரு கொடை அளவுல ஆண்டவர் காண்பிக்கிறார். பாருங்களேன், ஒருத்தர் கொடை இல்லாமல் மழையில நனைஞ்சிட்டு போனா, நீங்க கொடை பிடிச்சிட்டு போனா எப்படி வித்தியாசம் இருக்குமோ, அதை போல உலகத்துக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை அவர் உண்டாக்குகிறார். Praise God. Thank you Jesus. ஆவியானவர் தொடர்ந்து நீர் அசைவாடும் அப்பா. நாங்கள் பேசின இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாவதற்கு ஆவியானவர் அசைவாடும். அதற்கு நாங்கள் எங்களை விட்டு கொடுக்கிறோம். அப்படியே ஆண்டவரை பார்த்து சொல்லி நிறைவு செய்யலாமா? உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறோம் ஐயா. தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேன் ஐயா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன நல்ல ஒரு ஆவி நிறைவோட ஆமென். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ, இது எப்படி ஆகும்? ஓ உன்னதமானவருடைய ஆவி நம் மீது வரும்போது இது நடக்கும். ஓ தேவ நம், ஆ என்ன ஆனந்தம்.
பிரசன்னம்,
ஆகாயம் கொண்டு செல்லுதே. ஆகாயம் நம்முடைய நிலைமையிலிருந்து அடுத்த இடத்துக்கு நம்மை உயர்த்துகிறது.
கொண்டு ஆகாயம் கொண்டு
ஓ அடுத்த ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள, ராஜ்யத்தின் அடுத்த ஒரு அனுபவத்துக்குள்ள தேவ ஆவியானவர் நம்மை கொண்டு வருகிறார்.
ஆகாயம் கொண்டு
சின்ன சின்ன காரியங்களை அப்படியே செய்ய ஆரம்பிங்களே, அப்படியே நீங்க அந்த இடத்துக்கு வந்து விடுவீர்கள்.
செலவிடும் ஒவ்வொரு வீணாக
ஒரு கல்லை புரட்டி வைங்களே, லாசரு வெளியில வருவான்.
பலவானாய்
கோலை நீட்டுங்களே, செங்கடல் ரெண்டா பிளக்கும். காலை தூக்கி வைங்களே, யோர்தான் குவியலாய் நிற்கும். ஐஸ்வர்யம் ஓ குவியலாய் நிற்கும் இயேசுவின் நாமத்தினால்.
ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா.
ஹல்லேலூயா. நீர் இந்த வேளையிலே சிருஷ்டிக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை மகிழ்ச்சியாக்கும்படிக்கு எங்களுக்கு தேவையானவைகளை, எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நீர் சிருஷ்டிக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
தேவ பிரசன்னம், என்ன ஆனந்தம்.
ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம்.
ஆனந்தம்,
ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் செல்லுதே.
கொண்டு
உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா. என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா. என்னை பலவானாய்
மாற்றுதையா.
Thank you Lord. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இதோ புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். நீங்கள் நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். இது மிகப்பெரிய வாக்குத்தத்தம். இந்த வசனத்தில் மனப்பாடம் பண்ணிக்கிடுங்க, அறிக்கை பண்ணுங்க. அப்படி நீர் சிருஷ்டிக்கிறதுனால தான் நான் மன மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால நீங்க சிருஷ்டிக்கிறது இல்லை ஆண்டவரே. வசனம் தானே சொல்லுது, நாம அன்பு கூர்ந்ததுனால அவர் அன்பு கூறல, அவர் அன்பு கூர்ந்ததுனால நாம அன்பு கூறுகிறோம். அப்ப அவர் சிருஷ்டிக்கிறதுனால தான் நமக்கு மன மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆவியானவர் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார். Thank you Lord. இதெல்லாம் நாங்கள் அப்படியே அனுபவிக்கிறோம். நன்றி, நன்றி. உமக்கு சாட்சிகளாய் நீரே தேவன் என்பதற்கு எங்களை நீர் உமக்கு சாட்சிகளாய் வைக்கிறீர் ஆண்டவரே. இன்னைக்கு நாம ஐஸ்வர்யமா இருப்பது, நாம ஒன்றை செய்வது நமக்கு பேர் கிடைக்கிறதுக்கு அல்ல, தேவனுக்கு பேர் கிடைப்பதற்கு. Thank you Lord. தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. வந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.